Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை ஏழை எளிய மாணவர்களுக்கு தானமாக எழுதி மறைந்த பிரபல நடிகை என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். சினிமா துறையில் ஆரம்ப காலகட்டத்தில் பிரபல நடிகையாக வலம் வந்தவர் தான் ஸ்ரீவித்யா என்ற நடிகை. இவர் தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை ஏழை எளிய மாணவர்களுக்கு தானமாக எழுதிய பின்னதாக அவர் மறைந்துள்ள சம்பவம் தொடர்பில் தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த நடிகை குழந்தை நட்சத்திரமாக சினிமா துறையில் அறிமுகமாகி தன்னுடைய சினிமா வாழ்க்கையை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்தார். அதற்கு இடையில் தன்னுடைய திருமண வாழ்க்கையின் பொழுது அவர் அந்த சினிமா துறையை விட்டு விலத்தி வந்தாலும் மீண்டும் சினிமா துறைக்குள் நுழைந்து தன்னுடைய திறமையான நடிப்பை மற்றவர்களுக்கு வெளிக்காட்டி வந்த ஒரு நடிகை தான் ஸ்ரீவித்யா. இவர் ஆரம்பத்தில் டாப் நடிகையாக இருந்து வந்தார். அது மட்டுமல்லாது பொதுவாக சினிமா துறையில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துவிட்டால் அதன் பின்னதாக அவர்கள் உச்சத்தை தொட்டு விடலாம் என்று பல சினிமா நட்சத்திரங்கள் கூறியமை தொடர்பாக நாங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவ்வாறு தான் இந்த நடிகையும் சினிமாக்குள் பதினான்கு வயதில் நுழைந்தவர். அதன் பின்னதாக அவருடைய அபார நடிப்பு, அவருடைய திறமை, அவருடைய நடனம், அவருடைய அழகு என்பவற்றின் அடிப்படையில் அவருக்கான பட வாய்ப்புகள் அதிகமாகவே குவிந்த வண்ணமே இருந்தது. அந்த வகையில் பிரபல நகைச்சுவை நடிகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கர்நாடக இசைப்பாடகி எம் எல் வசந்தகுமாரி தம்பதி தான் ஸ்ரீவித்யா. இவர் பிறந்த ஒரு வருடத்தின் பின்னதாக அவருடைய தந்தை விபத்து ஒன்றில் சிக்கி அவருடைய உடல் குன்றிய நிலையில் இருந்தது. அதன் பின்னதாக அவருடைய அம்மாதான் வேலைக்கு சென்று குடும்பத்தை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதை யோசித்த இந்த நடிகை தன்னுடைய பதினான்கு வயதில் சினிமாக்குள் காலடி எடுத்து வைக்கின்றார். அதன் பின்னதாக அவருடைய நடிப்பு ஒவ்வொன்றும் பெரிய கட்டத்தில் இருக்கும் பொழுது அவருக்கான பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணமே இருந்தது. அதன் பின்னதாக அவர் தன்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணி கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகின்றது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திருவருட் செல்வன் என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமாகின்றார். அதற்கான வரவேற்பு அதிகரிக்க அடுத்த படமாக எட்டராசி பெத்தம்மா என்ற தெலுங்கு படத்திலும் நடிகையாக அறிமுகமானார். இவ்வாறு இவருக்கு பட வாய்ப்புகள் அதிகமாக குவிந்த வண்ணமே இருந்துள்ளதை அடுத்து இவருடன் கமல்ஹாசன் சேர்ந்து நடிக்கின்றார். இவர் ரியலில் மட்டும் அதிக படங்கள் இவருடன் சேர்ந்து நடிக்காமல் ரியலிலும் அவரை காதலித்து வந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. எனினும் ஸ்ரீவித்யா மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசனும் காதலித்து வந்திருந்த நிலையில் ஸ்ரீவித்யா என்ற நடிகையுடைய தாய் மறுப்பு தெரிவித்ததன் காரணமாக அவருடைய காதல் தோல்வி அடைந்துள்ளதாகவும் பேசப்பட்டு வந்தது. இதன் பின்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மலையாள இயக்குநராக இருந்து வந்த ஜார்ஜ் தாமஸ் என்பவரை திருமணம் செய்கின்றார். எனினும் தன்னுடைய திருமண வாழ்க்கை தொடங்கியதன் பின்னதாக அவர் சினிமாவிலிருந்து விலத்தி தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பார்த்து வந்திருக்கின்றார். எனினும் அவருடைய கணவர் பண மோசடியில் ஈடுபட்டதன் காரணமாக குடும்பம் மீண்டும் வறுமை நிலைக்கு சென்றதாகவும் அதன் பின்னதாக அவர் சினிமா துறைக்குள் நுழைய வேண்டும் என்று மீண்டும் திருமண வாழ்க்கையின் பின்னதாகவும் சினிமா துறைக்குள் நுழைகின்றார். அதன் பின்னதாக பிரபல நடிகர்களுக்கு அம்மா கேரக்டர் மற்றும் சிறந்த ஒரு ரோலில் நடித்து வந்து மக்கள் மத்தியில் தன்னுடைய நடிப்பை நிலைநாட்டிய ஒரு நடிகை தான் ஸ்ரீவித்தி. இவ்வாறு இவர் வாழ்ந்து வந்தாலும் அவருடைய கணவர் மீண்டும் அவருடைய சொத்துக்களை அவருடைய கணவரை அபகரிக்கும் நிலை ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து விண்ணப்பித்து இருவருமே பிரிகின்றார்கள். எனினும் அவருடைய உடலில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு புற்றுநோய் ஏற்பட்டதன் காரணமாக அவருடைய உடல்நிலை குன்றி சென்றுள்ளதாகவும் அதனை யோசித்த அவர் தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை ஏழை எளிய மாணவர்களுக்கு எழுதி வைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது அவர் இசை நடன கல்லூரியில் படிக்கின்ற ஏழை எளிய மாணவர்களுக்கு தன்னுடைய இந்த சொத்துக்களை எழுதி வைக்க முன்கூட்டியே திட்டமிட்டு அவ்வாறான ஒரு செயற்திட்டத்தையும் அவர் செய்துள்ளதாகவும் சினிமா வட்டாரங்களில் இருந்து தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளது. எவ்வாறு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீவித்யா என்ற நடிகை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தி மூன்று வயதில் இந்த உலகை விட்டு பிரிந்தார். இவருடைய இறப்பு ஆனது சினிமா வட்டாரங்களை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த அவருடைய ரசிகர்களையும் கண்கலங்க வைத்தது என்றுதான் கூற வேண்டும். எவ்வாறு ஆரம்ப காலகட்டத்தில் இவ்வாறு ஒரு பிரபல நடிகையாக இருந்து வந்து மக்கள் மத்தியில் தன்னுடைய நடிப்பினை கொண்டு சேர்த்த இந்த ஸ்ரீதிவ்யா என்ற நடிகையுடைய மறைவானது பலரையும் சோகத்திற்கு உள்ளாக்கி இருந்தாலும் அவருடைய இந்த செயற்பாடு ஆனது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்றது. இன்னும் இந்த நடிகையாக இருந்த இவருடைய இந்த மனம் குறித்து பலரும் பலவிதமான தகவல்களையும் ஆதரவாகவே தெரிவித்து வருகின்றார்கள். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.